இன்றைய தலைப்புச் செய்திகள். பொறுத்திருந்து பாருங்கள், அடுத்தது எமது அரசாங்கம், மஹிந்த அறிவிப்பு. கனடாவில் 19 பேர் அதிரடியாக கைது, காவல்துறையினர் வெளியிட்ட தகவல். பங்களாதேஷில் வெடித்த போராட்டம், முடங்கிய இணைய சேவைகள். 22ஆம் திருத்த சட்டம் குறித்து எடுக்கப்பட்டுள்ள அவசர தீர்மானம். தேர்தல் தொடர்பில் அடுத்த வாரம் வெளியாகவுள்ள அறிவிப்பு. கனடாவில் பாரிய அளவிலான போதைப் பொருள் குற்ற செயல்களுடன் தொடர்புடைய 19 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஹமில்டன் மற்றும் நயகரா ஆகிய பகுதிகளில் போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து சந்தேக நபர்களிடம் இருந்து கொக்காயின், போதை மாத்திரைகள், கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்கள், ஆயுதங்கள், துப்பாக்கி ரவைகள், நாணயத்தாள்கள் உள்ளிட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அடையாளம் காணப்படாத சந்தேகத்திற்கிடமான போதைப் பொருள் வகையொன்றும் இவர்களிடம் இருந்து மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வழக்கு தொடர்வதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் இந்த வலையமைப்பு தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் நடத்துவது குறித்த அறிவிப்பு அடுத்த வாரத்தில் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வேட்புமனு தாக்கல் செய்பவர்கள் சுபநேரம், ராகு காலம் போன்ற விடயங்களை பார்த்து வேட்புமனு தாக்கல் செய்வார்கள் என்பது பல வருட அனுபவத்தில் தமக்கு தெரியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு வேட்புமனு தாக்கல் அறிவிப்பு வெளியிடப்படும் என கூறியதாக அவர் தெரிவித்துள்ளார். ராகு காலத்தின் அடிப்படையில் மட்டும் தேர்தல் திகதி குறித்து தீர்மானிக்கப்படாது என்ற கருத்து பிழையானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நடத்தும் தினம் தொடர்பில் பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். அடுத்த செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதி பௌர்ணமி தினம் என்பதால் அந்த தினத்தில் வாக்களிப்பு நிலையங்களாக விகாரைகளை பயன்படுத்த முடியாது என தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதிக்கு பின்னர் மிகவும் பொருத்தமான ஓர் அண்மைய நாளொன்றில் தேர்தல் நடத்தப்படும் என்பதனை பொறுப்புடன் கூறுவதாக தெரிவித்துள்ளார்.
அரசியல் அமைப்பின் 22ஆம் திருத்த சட்டம் தொடர்பில் அவசர தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் வரையில் 22ஆம் திருத்த சட்டத்தை வர்த்தமானியில் அறிவிக்க வேண்டாம் என ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. நீதி அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச இது தொடர்பில் நிதி அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். 22ஆம் திருத்த சட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவது தொடர்பில் நிலவி வரும் நிச்சயமற்ற தன்மையை களையும் நோக்கில் இந்த ஆலோசனையை வழங்கியதாக நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பது தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கவில்லை. எனினும் எம்முடன் இணைந்து பயணிக்க அவர் தயார் என்றால் தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் சிறந்த திட்டங்கள் எம்மிடம் உள்ளது. நாங்களே வெற்றி பெறுவோம். வேட்பாளர் யார் என்பதை உரிய நேரத்தில் குறிப்பிடுவோம். தற்போது குறிப்பிட முடியாது. எந்தளவுக்கு பலமான வேட்பாளரை நாங்கள் களமிறக்குகின்றோம் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள், அப்போது தெரியும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். மேலும் அடுத்து அமையப்போகும் அரசாங்கம் எமது அரசாங்கம்தான். எங்களோடு இருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உரிய நேரத்தில் எம்மிடம் வருவார்கள் என்றும் mahinda rajapaksa சுட்டிக்காட்டினார். பங்களாதேஷில் பல்கலைக்கழக மாணவர் குழுவினரால் ஆரம்பிக்கப்பட்ட எதிர்ப்பு போராட்டம் தீவிரமடைந்து மோதல் நிலை ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த காவல்துறையினர் கண்ணீர் புகை பிரயோகத்தினை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வதந்திகள் பரவுவதை தடுப்பதற்காக தொலைபேசி இணைய சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பில் 30% இடஒதுக்கீடு வழங்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை மீளப் பெறுமாறு கோரி பல்கலைக்கழக மாணவர்கள் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தின் போது ஏற்பட்ட மோதலில் 6 பேர் வரையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.